om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்வதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்தேன். நான் சொன்னதை தனியாக கேட்டு வாழ்க்கையின் தனித்துவத்தை புரிஞ்சுக்கோ. இதை பற்றி யாருக்கிட்டையும் எதுவுமே நீ பேசாமல் இருந்தாலே நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அழகாக நடந்து முடிஞ்சிடும். வாழ்க்கையில் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் நிகழ்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் ரசித்து சந்தோஷப்பட தெரிஞ்சவங்க தான் வாழ்க்கையை வாழ முடியும். நீயும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டுமே பார்க்காம, கஷ்டங்களை மட்டுமே அலசி ஆராயாம, அதில் இருக்க நல்ல விஷயங்களையும் சந்தோஷத்தை சிரிப்பை வரவழைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷமான நல்ல விஷயங்களையும் ஏற்றுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கணும். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்ட காலத்தை மறந்துடணும். ஆனால் அந்த கஷ்டப்பட்ட காலத்தில் நீ கற்றுக்கிட்ட பாடங்களை ஒருபோதுமே மறக்கக்கூடாது என் செல்வமே. மகிழ்ச்சி மட்டுமே உன்னுடைய இலக்காக இருக்கும்படி பார்த்துக்கோ. என்னெல்லாம் செய்யும்போது சந்தோஷம் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கோ. மகிழ்ச்சி கிடைக்காத இடத்துல அதை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு போ. எல்லாருமே நல்லவனாக இருக்கணும்னு முயற்சி செய்யும்போது நீயும் நல்ல செயல்களை செய்தாலும் கூட கெட்டவங்கிற பேர் தான் உனக்கு கிடைக்கிது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை கெட்டவனாகவும் எதிரியாகவும் தான் நினைக்கிறாங்கன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் கசப்பான வேப்பம்பூவிலிருந்து தேனை எடுப்பதை தேனீக்கள் நிறுத்துவதில்லை. ஏன்னா அந்த கசப்பிலிருந்தும் தேனை சம்பாதிக்க முடியுது தானே. அதே போலதான் இந்த உலகம் உன்னை கசப்பா பார்த்தாலும் கஷ்டம்னு நினச்சாலும் நீ எப்போதும் உன்னை உயர்வான சரியான ஆளாக, மனசுல நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை வச்சுக்கக்கூடிய ஆளாக இருக்க பழகு. சில கசப்பான அனுபவங்களும் கஷ்டமான விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லதை எப்படி செய்யணுன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். எவ்வளவு சம்பாதிக்கிறன்றதை விட எங்கே வாழ்கிறாய் என்பதுவும் முக்கியம்தானே. அதாவது நீ இருக்கிற இடம் கூரை குடிசையோ அல்லது மாடி வீடோ எதுவாக இருந்தாலும் நீ சம்பாதிச்சதை வச்சு எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்வதிராய் என்பதையும் யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதிக்கிறோம் இருக்கிறத வச்சுட்டு நீ சிரிச்சு சந்தோஷமா திருப்தியா வாழ்கிறாயா என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் ரகசியங்கள் அடங்கி இருக்கு. பிரச்சனைகளே இல்லாம ஒருத்தன் ஜெயிச்சானா அது வெற்றி தான். ஆனா பல தடைகளை கடந்து ஒருத்தன் ஜெயிச்சாதான் அது சரித்திர வெற்றியாக மாபெரும் வெற்றியாக அமையுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ.
அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை கொடுக்கிற நானே மாபெரும் வெற்றிகரமான அழகான வாழ்க்கையையும் உனக்கு கொடுத்தே தீருவேன். உன் முகத்தில் தெரியக்கூடிய அழுகையும் சிரிப்பும் மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் உன் சிரிப்புக்கு பின்னால் இருக்கிற காரணமும் உன் அழுகைக்கு இருக்கக்கூடிய பின்னால் இருக்கக்கூடிய காரணமும் இந்த முருகப்பெருமான் எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ எதுக்காக அழுகிற, ஏன் வருத்தப்படுற, எதையெல்லாம் மனசில் மறைச்சி வச்சுக்கிட்டு வெளியே யாருக்கும் காட்டாமல் சிரிக்கிறேன்னு எல்லாத்தையுமே எனக்கு பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். நிச்சயமா என் அன்பு பிள்ளையான நீ தோத்து போகும்படியோ வாழ்க்கையில் கஷ்டப்படும்படியோ இப்படியே விட்டு வைக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் உன்னை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் நீ சிரிச்சுக்கிட்டே கடந்து போக தயாராகு. மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டிய பதிலை எல்லாம் உன் சார்பாக உன் அப்பன் murugan நான் சொல்லிக்கிறேன். நீ எப்போவுமே சந்தோஷமோ சோகமோ எதுவாக இருந்தாலும் அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்களை மனசார ஒன்றி நேசித்து செய்யும் போதுதான் அது மிக சிறப்பானதாக அழகானதாக இருக்கும். அழகான நினைவுகள் உன் இதயத்தில் இருக்கும்போது எந்த காலத்திலும் கவலையும் கஷ்டமும் உனக்குள்ள தங்குவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ பிறந்ததுலேருந்து வெறும் கஷ்டங்களை மட்டுமா பார்த்துருக்க? நல்ல விஷயங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் சந்தோஷத்தை தரும் விஷயங்களையும் கூட நான் உனக்கு நிறைய நடத்தி கொடுத்திருக்கும் போது அதை பற்றிலாம் யோசிக்காம சும்மா கவலைப்பட்டு கஷ்டப்பட்டே காலத்தை வீணாக்க வேண்டாம். வறுமைக்கு பிறகு நீ சம்பாதிக்க போகிற செல்வம் எவ்வளோன்னு உனக்கு தெரியாது. கூடிய சீக்கிரமே சுகபோக சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன். அது வந்து சேர்ற வரைக்கும் நீ யாரிடமும் இதை கூற வேண்டாம். இத்தனை நாளாக அழுதுகிட்டு இருந்த உனக்கு இப்போது தைரியம் வந்துடுச்சு. இத்தனை நாட்களாக தோல்வியை சந்திச்ச உனக்கு கூடிய சீக்கிரம் நிலையான நிரந்தரமான வெற்றியையும் உன் கைகளில் நான் கொடுத்தே தீருவேன். நீயே உணர முடியாத அளவுக்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதும் உன் மனசுக்கு பிடிச்ச மனிதர்கள் தான். என்னடா இவங்களா இப்படி நடந்துக்கிட்டாங்க, நம்ம கொஞ்சம் கூட இவங்களை பற்றி இப்படி நினைக்கவே இல்லையேன்னு உணர முடியாத வலியையும் வேதனையும் உனக்கு கொடுப்பவர்கள் கூட உன் மனசுக்கு பிடிச்ச உன்னை நல்லா தெரிஞ்சவங்களாக தான் இருக்காங்க. இதுதான் உலகன்றத நீ தெரிஞ்சுக்கோ. மனிதர்கள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எப்பவும் யார் எப்படி நடந்துக்குவாங்கன்றத நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். யோசிச்சு பழகு. யார் எந்த சூழ்நிலையில எப்படி மாறினாலும் சரின்னா அதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
மனிதர்கள் உன்னை தூக்கி எறியும் போது உயரே பறக்கவும் நீ தயாராக இருக்கணும். ஏன்னா பறவைகள் எப்படி தன் குஞ்சுகளை பற பறன்னு சொல்லி கீழே தள்ளிவிடும். அப்போதுதான் அந்த பறவைகள் துணிவு வந்து தைரியமாக பறக்கும். அதே போலதான் உன் வாழ்க்கைக்கு துணிச்சலையும் தைரியத்தையும் கொடுப்பதற்காகவே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் மூலமாக நான் அவர்கள் உன்னை தள்ளிவிடும்படியும் கீழே விழுக வைக்கும்படியும் செய்வேன். அப்படி யார் உன்னை தள்ளி விட்டாலும் தூண்டி விட்டாலும் அல்லது என்ன செஞ்சாலுமே கூட நீ துணிச்சலோட அடுத்த வெற்றியை பெறுவதற்கு தயாராக பறக்க ஆரம்பிக்கிறோம். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் மனசுல நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. ஆனால் ஒருபோதும் உன்னுடைய செயல்கள் காரணமாக யாரும் அழுகவோ வருத்தப்படவோ அழிந்து போகவோ கூடாதுன்ற ஞாபகத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோ என் செல்லமே. என் அன்பு குழந்தையான நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை உனக்கு கொடுப்பதற்கு தயாராக தான் நான் இருக்கேன். நீ கோடி கோடியா கொட்டி கிடந்தாலும் அதை விட என்னை நோக்கி வருவாயான்னு கேட்டா உன்னால் உடனே பதில் சொல்ல முடியுமா? ஆனால் இந்த முருகப்பெருமான் கோடி கோடியா என் கண்ணு முன்னால் எத்தனை விஷயங்களை கொட்டி கொடுத்தாலும் முதல்ல என் அன்பு பிள்ளையான உன்னை நோக்கி தான் ஓடி வந்து உனக்கு தேவையானதை அதிலிருந்து அள்ளி கொடுப்பேன். எப்போவுமே நீ சிரிச்ச முகமாக இருந்தீனா எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும். அடுத்தவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பார்த்தீனா உன் முகம் எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படி உன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சு மற்றவர்களையும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ் வைக்கக்கூடிய வேலைகளை செய்யப்பாரு. இங்கு யாரும் உனக்காக உதவி செய்யவோ கை தூக்கி விடவோ வரமாட்டாங்க. ஆனால் நீ ஏதாவது தப்பு செஞ்சினா மட்டும் அதை சரியாக கண்டுபிடிச்சி குறைகளை பற்றி குற்றம் பேசி உன்னை மட்டம் தட்டி பார்க்கறதுக்காக ஓடி வருவாங்க. யார் என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் நீ எப்போதும் தைரியமாக இருக்க கற்றுக்கோ. ஒரு செடியில் ஒரு இலை மீது எவ்வளவு தண்ணியை ஊற்றுனாலும் அதில் ஒரு சொட்டு தண்ணியை கூட அந்த இலை உறிஞ்சாது. அந்த வேரின் உதவி இருந்தால் மட்டும்தான் அந்த வேர் அந்த தண்ணீரை உறிஞ்சி இலைக்கு சத்தாக கொடுக்கும். அதே போல உன் வாழ்க்கையில் நீ என்னதான் என்னை வணங்கினாலும் உன்னை பெத்தவங்களை வணங்கினா மட்டும்தான் உனக்கு புண்ணியம் கிடைக்கும். எத்தனை கடவுள்களை தரிசித்து வரும் மனிதர்களாக இருந்தாலும் பெத்தவங்களை வணங்காம அவங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கவே நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னை பெற்றவர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் உன்னுடைய பொறுப்புகளையும் சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு கிடைச்ச பேரும் புகழும் பணமும் ஒருபோதும் உனக்கு தலைகனமாக ஏறி உட்காந்துடக்கூடாது. எப்போவுமே நீ பொறுமையோட அன்போட பாசத்தோட நடந்து கொள்ளும் போதுதான் உன் வாழ்க்கையில மென்மேலும் பேரும் புகழும் சீரும் சிறப்பும் கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
எல்லா மனிதனுக்கும் தாய் தந்தைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய உறவுனா இரத்த உறவுகளான அக்கா, அண்ணன், தங்கை, தம்பி என்பதுதான். அந்த உறவுகள் தானே உன்னை பெத்தவங்க அவங்களுக்கு அடுத்தபடியா உன் கூடவே இருப்பதற்காக உனக்கு வெட்டி செல்லும் உறவுகளாக இருக்கு. உனக்கு இருக்கிறது ஒரே குடும்பம், ஒரே வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கைய இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போ. எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் ஏமாற்ற நினைப்பதோ யாரும் கெட்டு போகணுன்ற எண்ணம் கொள்வதோ வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்துல உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கேன்ற எண்ணம் மட்டும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். நான் உனக்கு துணையா இருக்கும்போது எந்த சூழ்நிலையும் எந்த சந்தர்ப்பமும் உன்னை கஷ்டப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மனிதர்கள் மனம் கல்லா மாறி போகுதுன்றது உண்மைதான். ஆனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உன்னுடைய சுற்றம் சூழம் இருக்கும் மனிதர்களை நேசிச்சு எப்போதும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஆளாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலையும் யார் மனசும் வேதனைப்படும்படியாக எந்த விஷயத்தையும் நீ செய்யக்கூடாது. உன்னுடைய சுய மதிப்பை இழந்து தன்மானத்தை இழந்துதான் மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னா அப்படிப்பட்ட நல்ல பேரே உனக்கு தேவையில்லைன்னு அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்க தயாராகு. உன் அப்பன் murugan நான் சொல்கிறத கேளு. யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். யோசிக்காமலே இருந்தாலும் வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். எதையுமே நல்லா யோசிச்சு சிறப்பான விஷயங்களை அழகாக செயல்படுத்த பாரு. வானமே இடிஞ்சு உன் தலைமையில விழுகும்படியாக பெரிய கஷ்டம் வந்தாலும் உன் அப்பன் murugan நான் உன்னை காப்பாற்றுவேன். என் திருவருளும் உன்னை கைவிடாம காப்பாற்றும். நீ ஏங்கி கேட்டதை தான் உன் அப்பன் murugan உனக்காக தரப்போறேன். உன் பல நாள் போராட்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஓம் சரவணபவன்னு நீ என் நாமத்தை சொல்லும்போது உன் வாழ்க்கையவே அது வளமாகவும் நலமாகவும் மாற்றும்படி நான் அற்புதங்களை செய்து காட்டுவேன். இத்தனை நாட்களாக நீ கண்ணீர் வடித்த காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது இன்பம் பொங்கும் சந்தோஷ காலம் ஆரம்பமாக போகுது. உன் வாழ்க்கையில நடந்த தவறுகளையெல்லாம் போக்கி இனி நல்லது நடக்கும்படியும் நன்மைகளை நீ பெறும்படியும் நல்ல நற்செய்திகள் உன் காது குளிர உன் வீடு தேடி வந்து கதவை தட்டும்படியும் நான் செய்ய போறேன். உன் உடல் நல்லா திடமடையும், உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். இனிமே நீ வாழ போறது சாதாரண வாழ்க்கை கிடையாது. என் ஆசீர்வாதத்தால ராஜயோக வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே.
என்னை வணங்கி வழிபட்டு என்னையே சரணடைந்த உன் வாழ்க்கையில வெற்றியும் விசுவாசமும் வளமும் நலமும் அதிகமாக பொங்கி பெருகி வழிந்தோட போகுது. ஆறுமுகத்தை வணங்குகிற உன் வாழ்க்கையில இனி அனுதினமும் ஏறுமுகமாகவும் ஏற்றமும் முன்னேற்றமாகவுமே இருக்க போகுது. என்னையே நம்பி வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இனிமே உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடக்காது. உனக்கு மனக்கவலையே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன்.